Keeladi அகழாய்வு அறிக்கையின் மீது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உலகம் வச்சிட்டு இருக்க நேரத்தில் நம்ம அந்த அகழாய்வு மேற்கொண்ட தொல்லியல் ஆய்வாளர் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் பேச போறோம். சார், கீழடியில் வந்து அஞ்சு பர்சன்ட் கூட, அதாவது இது வரைக்கும் இவ்வளவு நடத்தி கூட அஞ்சு பர்சன்ட் கூட நடத்தப்படாத ஆய்வு முடிவுகள் வந்து இன்னைக்கு உலகத்தை பேச வச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது எதை குறிப்பிடுது சார்?
இன்னைக்கு நூற்றி பத்து ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்த ரெண்டு ஆண்டு, எனக்கு பின்னால் செய்யப்பட்ட ஒரு ஆண்டு, இன்னைக்கு தமிழக தொல்லியல் துறை வந்து ஏழு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் செஞ்சுருக்கோம். இந்த பத்தாண்டுகள் செய்த முடிவுங்கிறது வந்து ஏன்னா வெறும் ஐந்து பர்சன்ட் தான் நூற்றி பத்து ஏக்கரில். ஆனால் அது பல தகவல்களை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லியுள்ளன. தமிழகத்தில் நகர நாகரிகம் இருந்தது என்பதை எடுத்து காட்டுகிறது. இதனால் வரையும் நம் நம்முடைய இலக்கியங்களை பார்த்து சொல்லி வந்த வரலாற்றறிஞர்கள் அரைப்பழங்குடி நாகரிகமாக தான் இந்த இருந்திருக்க வேண்டும் என்ற கருத்தை மாற்றி அமைக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரு அப்ரோச் நமக்கு ரொம்ப வருஷமா நம்மகிட்ட இல்லை. ஒரு எழுபது ஆண்டுகளாக நம்ம அந்த கண்ணோட்டத்தில் பார்க்காமல் நாம் வெறும் புதை புதைப்படங்களே தோண்டிட்டு இருந்தோம். இந்த புதைப்படங்களை தோண்டிட்டு இருக்கறனால புதைப்பு முறை என்ற சடங்கு தான் நமக்கு தெரிய வருமே தவிர அந்த புதைத்தவர்கள் யார் என்பதை பற்றி அறிந்து கொள்கின்ற அவர்கள் வாழ்ந்த இடத்தை நாம் சரியாக தோண்டவில்லை. ஆனால் keeladi என்ற இடம் வாழ்ந்தவர்களிடம், அந்த வாழ்ந்தவர்களிடம் அந்த புதைப்பை நீங்கள் வந்து புதைத்தவர்களை பற்றி சொல்லும் பொழுது நிச்சயமாக வரலாற்று மாற்றம் ஏற்படும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் சொல்ல விரும்புகிறேன். நிச்சயம் இது போன்ற அறிக்கைகள் வெளியே வரணும். வந்தாதான் இந்த உலகத்தின் வரலாற்றுக்கு வரலாற்றுக்கு உதவியா இருக்கும், பல ஆய்வுக்கு உதவியா இருக்கும்.
சார், இப்போ இந்த ஆய்வு அறிக்கையில வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் முன்னாடி நகர நாகரிகம் இருந்ததுன்றதுக்கு அப்பாற்பட்டு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம இது ஹைலைட் பண்ணுது சார்?
ஏன் நகர நாகரிகம் என்பதே மிக முக்கியமானது. நகர நாகரிகம் என்பது பார்த்தீங்கன்னா எளிதில் வந்துடாது. இன்னைக்கு ஒரு நகரம்ங்கிறது உடனே வந்துடாது. ஒரு சென்னையே எக்ஸாம்பிள் எடுத்துங்க. இன்னைக்கு முந்நூற்றி எண்பத்தாறு வயசு சென்னை. சென்னை முந்நூற்றி எண்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி சென்னை எப்படி இருந்தது? அது ஒரு குக்கிராமம் தான். அதே போல தான் கீழடியும் இது போன்ற ஒரு சூழ்நிலையிலிருந்து வளர்ந்து அதனுடைய எக்கனாமிக் டெவலப்மெண்ட் சொல்லுகின்ற விவசாய பெருக்கத்தின் காரணமாக இந்த நகரம் வளர்ந்திருக்கு. இந்த நகரம் வளர்ந்து படிப்படியாக வளர்ந்தது தான் நாங்கள் காலக்கணிப்பு செஞ்சிருக்கோம். அது செய்த முதலிடமாக நான் கருதுகிறேன். ஏன்னா அரிக்கமேட்டில் கூட இந்த மாதிரி காலக்கணிப்பு செய்யலை, காவேரி பூமண்டலத்தை கூட செய்யலை. அது ரெண்டும் வாழ்விட பகுதிகள். மற்ற இடமெல்லாம் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா புதைப்பிடம். ஆனால் இன்ற முறையாக நம்ம வந்து எப்பொழுது தோன்றியது, எப்பொழுது வளர்ந்திருந்தது, எப்பொழுது இரு இந்த இடம் அழிய தொடங்கியது என்பதை வந்து காலக்கணிப்பு செஞ்சிருக்கோம். இது கண்டிப்பாக வெளியே வர வேண்டும். வந்தால் மிகவும் முக்கியமான வரலாற்று ஆதாரமாக இருக்கும். வருங்கால ஆய்வுக்கு மிக உதவியாக இருக்கும்.
சார், அந்த ஆய்வு அறிக்கையில வந்து தொடர்ச்சியாக நீங்க சப்மிட் பண்ணிட்டீங்க, அதை திருத்த முடியாதுன்னு சொல்றீங்க. ஒரு ஆய்வுன்றது முழுக்க அதை திருத்த முடியாத ஒண்ணு அப்படிங்கிறீங்க முடிவுங்கிறது. அப்போ அதுல என்ன திருத்தங்களை என்ன செய்ய சொல்லி கேட்கறாங்க சார், என்ன எதிர்பார்க்கறாங்க?
அவங்க திருத்த சொல்ற கால அளவெல்லாம் திருத்த முடியாதுங்க. கால அளவு என்பது ஆய்வின் முடிவு. ஆய்வின் முடிவை மாற்றணும்னா நீங்க மறுபடியும் ஒரு ஆய்வை தான் செய்யணும்.
மறுபடியும் ஆய்வு செஞ்சீங்கன்னா அது புதிய காலத்தை தான் கொடுக்கும். அதுதான் உண்மை. ஏனென்றால் நமக்கு கிடைக்கின்ற ஆதாரங்களை வைத்துக் கொண்டு தான் நம்ம காலத்தை கொடுக்கிறோமே தவிர சிறு சிறு பிழைகள், படம் போயிடுச்சு அது போயிடுச்சுலாம் ஈஸியாக மாற்றி கொடுத்துடலாம். ஆனால் ஒரு கான்செப்டை மாற்றினா மாற்ற முடியாது. அதுதான் உண்மை அறிக்கையில். ஆமாங்க,
காலத்தை மாத்தணும் மாத்தணும்னு சொல்லி அவங்க கேட்க வேண்டிய நோக்கம் என்ன சார்?
அது அவங்கள தான் கேட்கணும், என்ன கேட்டு பிரயோஜனம் இல்லை. நான் இரு கடை கண்டுபிடிக்கப்பட்ட ஆய்வு முடிவுகளை காலத்த அளவை நான் கொடுத்துட்டேன், அவ்வளோதான்.
சார், இப்போ நமக்கு ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை நேற்று சொன்னீங்க. நம்ம வந்து புராணங்களை கேட்டு பழகி இருக்கோம், ஆனா வரலாற வரலாறாக அல்லது அறிவியல் தன்மையோட அணுகிறதுக்கான பழக்கம் நமக்கு இல்லைங்கிறது அது அது எதை சார் குறிக்குது? இப்போ
நிச்சயங்க, நம்ம வந்து இந்திய சூழ்நிலையை பார்த்தோம்னா புராணங்களில வாழ்ந்திருக்கோமே தவிர நமக்கு வரலாற்றை கற்றுக் கொடுத்தவர்கள் இங்க நமக்கு ஆட்சி செய்த ஆங்கிலேயர்கள் தான். அவர்கள் மீது குற்றச்சாட்டு சம சுமத்திட்டு இருக்கோம். ஆனால் அவர்கள் தான் வரலாறு வரலாறாக எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதை எழுத நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதை நம்ம கலோனியல் மைண்ட் செட்டுன்னு சொல்றோம். அது தவறான ஒரு மைண்ட் செட்டு, தவறான மைண்ட் செட்டு. அதை ஏனென்றால் அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் இன்னும் நாம் புராண கதையெல்லாம் பேசிட்டு இருப்போம். அதை மாறணும். ஆய்வு என்பது அறிவியல் ரீதியாக இருக்க வேண்டும், உண்மையின் அடிப்படையில் இருக்க வேண்டும்.
அவங்க கத்துக் கொடுத்து நம்ம இன்னைக்கு இவ்வளவு டெமோக்ராட்டிக் ஆனதுக்கு அப்புறமும் அதை எப்படி சார் அதை அணுகிறதுக்கு முடியலன்னு நினைக்கிறேன்?
அது தெரியல, பதில் சொல்றது தெரியல எனக்கு. நன்றி, thank you.